இன்றைய வேத வசனம் 1 கொரிந்தியர் 3:23. நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள், கிறிஸ்து தேவனுடையவர். ஆமேன். நம் கிறிஸ்து தேவனுடைய ஒரே குமாரன். எனவே அவர் தேவனுடையவர். நாமும் கிறிஸ்துவினுடையவர்களாய் இருக்க வேண்டும். ஏனெனில் தன் வாழ்க்கையில் கிறிஸ்துவை உடையவர்களே உண்மையான கிறிஸ்தவர்கள். ஒருவன் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும் வேறொருவன் நான் அப்பொல்லோவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியால் நீங்கள் மாம்சத்திற்கு உரியவர்கள் அல்லவா என்ற வார்த்தையின்படி மனுஷனுக்கு முக்கியத்துவம் தந்து மனுஷ மேன்மையை பாராட்டுகிறவன் மாம்சத்துக்கு உரியவன். எனவேதான் வேதம் ஒருவனும் மனுஷரை குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பானாக என்கிறது. நாம் மனுஷனை மேன்மை பாராட்டினால் மாம்சத்திற்கு உரியவர்களாய் இருப்போம். ஆனால் கிறிஸ்துவை மேன்மை பாராட்டினால் கிறிஸ்துவிற்கு உரியவர்களாய் இருப்போம். எங்களை உம்முடையவர்களாக சேர்த்து கொண்ட எங்கள் அன்பு தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.